ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுல முதல் விஷயமே பாத்தீங்கன்னா, நம்ம லெபனானை பத்தி நேத்து நைட் கூட நம்ம சொல்லியிருப்போம். கிட்டத்தட்ட வந்து கன்ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு யுத்த நிறுத்தம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. இன்னும் வந்து அபிஷியலா எந்த அறிவிப்பும் வரல. இருந்தாலும் வந்து பார்த்தா எல்லாமே கிட்டத்தட்ட வந்து என்ன ஆயிருக்குன்னா கன்ஃபார்ம் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். முதல்ல அஞ்சு மணிக்கே ரிலீஸ் பண்றோம்னு சொல்லியிருந்தாங்க செய்தியே. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா, அஞ்சு மணிக்கு ஒரு மீட்டிங்கை போட்டு அதுக்கப்புறம் நாங்க அனௌன்ஸ் பண்ண போறோம்னு சொன்னவங்க திடீர்னு நெத்தன்யாகு வந்து அந்த மீட்டிங்ல கலந்துக்கல, அதனால நாங்க கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு ரகசிய கூட்டம் எல்லாம் போட்டிருக்காங்க, மீட்டிங்லாம் போட்டு கேபினெட்ல எல்லாம் பேசியிருக்காங்க இஸ்ரேல் தரப்புல. அதுக்கப்புறம் நாங்க பத்து மணிக்கு மேல சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன பண்ணிட்டாங்க, அதை கொஞ்சம் தள்ளி போட்டாங்க. நம்ம அந்த தகவல் வந்துன்னு அறிவிக்கலாம். ஆனாலும் கிட்டத்தட்ட வந்து இஸ்ரேல் சொல்லிட்டாங்க, சரி நாங்க வரோம் அப்படிங்கிறத வந்து அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. பக்கத்தால வந்து பார்த்தா லெபனானும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, லெபனானுடைய கவர்மெண்ட் இருக்காங்களே, அங்க இருக்கக்கூடிய ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, நாங்க ஒரு ஐயாயிரம் பேர்த்த வந்து ஒரு படைகளை வந்து தயார் பண்ணி வச்சிருக்கோம் எல்லைகளுக்கு அனுப்புறக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எதுக்கு அவங்க அப்படி சொல்றாங்கன்னு பார்த்தா, இவங்க வந்து இப்ப நிறுத்தம் கொண்டு வராங்கன்னா ஏதாவது ஒரு ஒப்பந்தம் இருக்கும்ல அவங்களுக்குள்ள, அந்த ஒப்பந்தத்துல ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்துட்டு இருக்கு. இன்னும் அவங்க வந்து வெளியே வந்து அறிவிக்காதனால கன்ஃபார்மா சொல்ல முடியாது. ஆனா என்ன விஷயம் வந்து இருந்திருக்கும்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு பதில் லெபனானுடைய போராளி குழுவுக்கு பதிலு அந்த இடத்துல வந்து என்ன பண்ணும்னா, லெபனானுடைய கவர்மெண்ட்டுடைய ஆர்மியில வந்து ஒரு ஐயாயிரம் பேர்த்த நீங்க என்ன பண்ணிருங்க, அந்த எல்லையோரத்துல அந்த லிட்டானி நதி பகுதியில நிறுத்திருங்க அப்படிங்கிறத வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து கோரிக்கை வைத்ததாகவும், அதுக்காகத்தான் வந்து பார்க்கும்போது லெபனானுடைய ஃபாரின் மினிஸ்டரும் வந்து அறிவிச்சிருக்காரு, ஐயாயிரம் பேர்த்த கொண்ட படை வந்து தயாரா இருக்கிறாங்க, நாங்க எல்லாத்துக்கும் ரெடி அப்படிங்கிற மாதிரி அவங்க அறிவிச்சிருக்காங்க. அதனால காரணம் அதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பாக்குறதுக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுற மாதிரி தான் இருக்கு. அது இல்லாம ரொம்ப முக்கியமான விஷயமே என்னன்னா, லிட்டானி நதி பகுதியில் இருக்கக்கூடிய லெபனானுடைய போராளி குழுவை அங்கிருந்து போக சொல்லியிருக்காங்களா சொல்லலையா? ஏன்னா அங்க முப்பது கிலோமீட்டர் இருக்குது. அவங்க வந்து லிட்டானி நதி பகுதிக்கு அந்த பக்கம் முப்பது கிலோமீட்டர் தாண்டி போகணும். ஒன்னே கால் வருஷமா அங்கதான் இருக்கிறாங்க. முன்னாடி வந்துதான் ஒன்னே கால் வருஷமாவே சண்டை போட்டுட்டு இருக்காங்க லெபனான்ல இருந்து. அக்டோபர் ஏழுல இருந்தே இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. அப்ப இருந்தே இவங்க லெபனான் வந்து அங்க இருக்கக்கூடிய போராளி குழு வந்து ரூல்ஸ் மீறிட்டாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து குற்றம் சாட்டி கொண்டே இருந்தாங்க. அதை தான் வந்து இப்பயும் சொல்லிட்டு இருக்காங்க, என்னன்னா லிட்டானிக் பின்னாடி போங்கன்னு சொல்லிட்டு. ஆனா பின்னாடி போறதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்களா இல்லையாங்கிறது ஒரு பெரும் கேள்விக்குறியா இருந்துட்டு இருக்குது. அது இல்லாம இவங்களுடைய இஸ்ரேலுடைய படைகள் உள்ள போயிட்டாங்களே, அவங்கள வெளியெடுக்கிறோம்னு சொன்னாங்களா சொல்லையா அப்படிங்கிறத இன்னும் அறிவிக்காம இருக்காங்க. ஆனாலும் தற்காலிகமாக ஒரு இரண்டு மாதத்துக்கான யுத்த நிறுத்தம் வரலாம்னு சொல்லப்படுது. அது இரண்டு மாதமோ பத்து மாதமோ இல்ல ஒரு வருஷமோ அது எத்தனை நாள் வேணா இருக்கலாம். மோஸ்ட்லி வந்து ஒரு தற்காலிக நிறுத்தம்னு கொண்டு வந்துட்டாங்கன்னா மறுபடியும் வந்து இப்போதைக்கு ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து இப்பவே சமாளிக்க முடியாம நிறுத்தினவங்க மறுபடியும் ரெண்டு மாசம் கழிச்சு ஆரம்பிக்க மாட்டாங்க இஸ்ரேலு. அதனால வந்து தற்காலிகமான நிறுத்தம் அப்படின்னு சொன்னா அது மாச கணக்கு தான் கிடையாது, வருஷ கணக்கும் தற்காலிகம் தான். ஆனா காசால கேட்கறது தற்காலிகம் கிடையாது, நிரந்தர நிறுத்தம். நிரந்தர நிறுத்தம்னு என்னன்னா, இனி நீங்க ஐம்பது வருஷம் கழிச்சு கூட எங்கள்கிட்ட வந்து சண்டை போடக்கூடாது, லைஃப் லாங் உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சண்டையும் இல்லை. அப்படி சண்டை இருக்கக்கூடாதுன்னா நீங்க என்ன பண்ணணும், எங்களுக்கு தனியா காசாவை பிரிச்சு கொடுத்துருங்க, நீங்க தனியா இஸ்ரேல்னு தான் வச்சிருக்கீங்களே அதை நீங்க வச்சுக்கோங்க அப்படிங்கறதான் காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல போகக்கூடிய பிரச்சனையா இருக்கு. ஆனா லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல அந்த பிரச்சனை இல்லை. அவங்க வந்து பார்க்கும்போது நிரந்தர நிறுத்தத்தை பத்தி லெபனான் பேசல, தற்காலிக நிறுத்தத்தை பத்தி தான் லெபனான் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதனால தற்காலிகம் அப்படிங்கிறது ரெண்டு மாசமாவும் இருக்கலாம், எத்தனை வருஷமா வேணா இருக்கலாம். ஆனா என்னைக்கு இருந்தாலும் பின்னாடி ஃபியூச்சர்ல ஒரு நாலு வருஷம் கழிச்சு கூட அஞ்சு வருஷம் கழிச்சு கூட இஸ்ரேலும் லெபனானும் மறுபடியும் சண்டை போட்டுக்கிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அப்ப தற்காலிக நிறுத்தத்துக்கு தான் இப்ப இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் நடுவுல பேச்சு போயிட்டு இருக்குது. ஆரம்பத்துல இருந்தே இஸ்ரேல் வந்து பார்த்தா காசா கூடயும் தற்காலிக நிறுத்தத்துக்காக வந்து ட்ரை பண்ணாங்க. நம்ம ஒரு பத்து மாசம் நிறுத்திடலாம், ஒரு வருஷம் நிறுத்திடலாம்னு சொல்லிட்டு தற்காலிகத்துக்கு வந்து அவங்க ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க எப்பயுமே. இஸ்ரேலு நிரந்தர நிறுத்தத்துக்கு தான் வரமாட்டாங்க. அதனால இப்ப இஸ்ரேல் சைட்ல வந்து பார்க்கும்போது லெபனான்ல தற்காலிக நிறுத்தம் கொண்டு வரதுக்கான ஓகே சொல்லியிருக்கிறதாகவும், லெபனானுடைய கவர்மெண்ட் வந்து அவங்க ரெடியா இருக்கிறதாகவும், அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து சந்தோஷமா இருக்கிறதாகவும் செய்திகள் வந்து கொண்டே இருக்கு. ஆனா போராளிகளை பத்தியான தகவல் மட்டும் வராம இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்ப நயீம் காசிம் அவர்கள் தான் இதை முடிவு பண்ணும். அவங்க தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. லெபனானுடைய கவர்மெண்ட் சண்டை போடல, அங்க இருக்கக்கூடிய போராளி குழு தான் சண்டை போடுறாங்க. ஆனா அவங்கள பத்தி எந்த ஒரு சத்தமும் வராம இருக்கு. அப்படியே மறுபக்கம் காசால மக்கள் எல்லாம் கவலையில இருக்காங்க. ஏன் கவலையில இருக்காங்கன்னு பார்க்கும்போது, ஏன்னா தொடர்ந்து வந்து காசாவுக்காக லெபனான் குரல் கொடுத்து கொண்டே இருந்தாங்க ஒரு வருஷமா. அதுக்கப்புறம் இப்ப வந்து அந்த யுத்த நிறுத்தத்தை வந்து இங்க வராம அங்க ஒத்துக்கிறாங்க அப்படின்டா, அதாவது காசாவுக்கு வராம நஸ்ருல்லா அவர்கள் சொன்னாங்க, நாங்களும் வரமாட்டோம், காசாவுக்காகத்தான் நாங்களே சண்டைக்கு வந்திருக்கோம், காசாவுல நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு நஸ்ருல்லா அவர்கள். ஆனா நஸ்ருல்லாவுக்கு அப்புறம் வந்த நயீம் காசிம் அவர்கள் இப்ப இவர் என்ன முடிவு எடுக்க போறாரு? ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இஸ்ரேல் ஓகேன்ட்டாங்கன்ட்டாங்க, லெபனானுடைய கவர்மெண்ட் ஓகேன்ட்டாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போகுதுங்கிறதுனால காசா மக்கள் இப்ப ரொம்ப கவலையில இருக்காங்க. இப்ப நமக்கான சுதந்திரமே கிடையாம நமக்கு வந்து நிறுத்தாம அங்க நிறுத்திட்டா என்ன ஆயிரும், அது இன்னும் காசாவுக்கு பிரச்சனையா போயிரும், நமக்கு யாருடைய ஆதரவும் இல்லாம போயிருமே அப்படிங்கக்கூடிய ஒரு கவலையில இப்ப காசாவுடைய மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் போராளி குழுவுடைய தலைவர்கள், அதாவது லெபனானுடைய போராளி குழுவுடைய தலைவர்கள் இன்னும் எதுவும் சொல்லாம இருக்காங்க. இந்த இடத்துல அவங்களும் ஈரானும் சேர்ந்து என்ன முடிவெடுப்பாங்க? சப்போஸ் அப்படி அங்க நிறுத்துறதுக்கு வந்து அவங்க ஒத்துக்கிறாங்க அப்படின்னா வேற என்ன ஆப்ஷன் வச்சிருக்காங்க? ஏன்னா அவங்க இதெல்லாம் எதிர்பார்த்துதான் சண்டைக்குள்ள வந்தாங்க. இஸ்ரேல் கேக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நிறுத்துறதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டா அப்ப காசாவை மீட்கிறதுக்காக அவங்க என்ன பிளான் வச்சிருக்காங்க? ஏன்னா காசாவுக்காகத்தான் அவங்க ஆரம்பிச்சாங்கும் போது அவங்க வந்து காசாவுக்கு நிறுத்தாம நிறுத்தக்கூடாது. அப்படி நிறுத்தினா அதுக்கு வேற ஏதாவது ஒரு வழி வச்சிருக்கணும். நிறைய லெபனான்லயும் இழப்புகள் இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா இழப்புகளை பார்த்து நிறுத்தி விட்டா அப்ப காசா மொத்தமா கைமீறி போயிடும். அதனால இந்த இடத்துல வந்து ஒரு பெரும் சிக்கலான நிலைமை இருந்துட்டு இருக்கு. காசா மக்கள் கவலையில தான் இருந்துட்டு இருக்காங்க. இனி ஈரானும் லெபனானும் சேர்ந்து வந்து முடிவெடுக்க வேண்டிய நிலைமை இருக்குது. இதுக்கு நடுவுல இஸ்ரேல் வந்து பார்த்தா எப்படியும் நம்ம நிறுத்த போறோம், நிறுத்துறதுக்குள்ள பழி வாங்குறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை அத்தனையும் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு உச்சக்கட்டமான அடி லெபனானுக்குள்ள.
எங்க பார்த்தாலும் நேத்து முழுவதும் அது ஒண்ணு ரெண்டு அடியெல்லாம் கிடையாது, பதினோரு இடத்துல வந்து பில்டிங்கை வந்து குறி வச்சு அடிச்சிருக்காங்க. ஒரு வீடியோ அவங்களே வெளியிட்டிருக்காங்க. அதாவது இது வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்தே அதை பார்க்கும் போது ஒரு வைட் ரேஞ்சா ஒரு ஏரியா காட்டிட்டு கரெக்டா தாக்குதல் பண்றாங்க. ஒவ்வொரு கட்டடமா அங்கிருந்து பார்த்தா வெறும் தூசி தான் கிளம்புது, வெறும் புகையா கிளம்புது தூரத்துல இருந்து காட்டுறதுனால. பதினோரு கட்டிடங்களை வந்து அழிக்கிறாங்க. பதினோரு இடத்துல வந்து அவங்க அட்டாக் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல எத்தனை அழிஞ்சிச்சு, எத்தனை பேர் இறந்தாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் தெரியல. ஆனாலும் பதினோரு இடத்துல தொடர்ந்து வந்து ஒரே ஃப்ரேம்குள்ள காட்டுறாங்க. பக்கத்தால பக்கத்தால வந்து அழிச்சிருக்காங்க. இது வந்து இஸ்ரேல் வந்து லெபனானுக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க நிறுத்துறோம்னு சொன்னாலும் சரி, கடைசி கட்டமா என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் உச்சகட்டமா தான் நேத்து முந்தா நேத்தெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி பதிலுக்கு வந்து லெபனான் போராளி குழு விடவே இல்லை. நீங்க எங்களை அடிக்கிறீங்களா சமாதானம் பேசிட்டு நாங்களும் உங்களை அடிக்கிறோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, அவங்களும் பதிலுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள பல இடங்கள்ல அடிச்சிருக்காங்க. நிறைய இராணுவ தளங்கள், அங்கிருந்த குடியிருப்புகள்னு சொல்லி பல இடங்கள்ல அவங்களும் பதிலுக்கு அடிச்சிருக்காங்க. அதுல வந்து நாலு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறதாக இஸ்ரேல் தரப்புல இருந்தே இப்ப தகவல் கொடுத்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல இந்த நொடி வரையும் சண்டை ஓஞ்சபாடு கிடையாது, மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பத்தாவதுக்கு இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இப்ப இஸ்ரேல் வந்து நாங்க எந்தெந்த இடத்துல அடிச்சோமோ அந்த பில்டிங் எல்லாமே வந்து பார்க்கும்போது போராளி குழுக்களுடையதான், அதனால அங்க மறுபடியும் பொதுமக்களோடதுன்னு சொல்லிட்டு நீங்க மீண்டும் கட்டமைக்க கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. நாங்க அடிச்ச இடத்த நீங்க திருப்பி வந்து என்ன பண்ணக்கூடாது, காலியா தான் விட்டுறணும், அங்க மறுபடியும் நீங்க எதுவும் செய்யக்கூடாது, அங்க மறுபடியும் குடியிருப்புகள்லாம் கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப லெபனானுடைய கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரூல்ஸ் போட்டிருக்கிறதாக ஸ்மாட்ரிச் அவர்கள் வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து அறிவிக்கிறாங்க. அது இல்லாம என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எந்தெந்த இடத்துல அடிச்சிருக்கோமோ அந்த இடத்த என்ன பண்ணணும், நீங்க கவர்மெண்ட் வந்து அண்டர்டேக்கன் பண்ணும், அதாவது அது எங்களுடைய ராணுவ இடம்னு சொல்லி அறிவிச்சுக்கோங்க, இனி அதெல்லாம் எங்களுக்கு சம்பந்தமான இடம், போராளி குழுவுக்கு சம்பந்தமான இடம் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க அறிவிச்சிருங்க, அறிவிச்சாதான் நாங்க விடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன பண்றாங்க, இஸ்ரேல் தரப்புல இருந்து ஒரு கம்பல் பண்றாங்க. அப்படின்னா எந்தெந்த இடமெல்லாம் வந்து இப்ப அழிக்கப்பட்டிருக்கோ அந்த இடம் எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு போக போகுது. அது வந்து பொதுமக்கள் இருந்த இடமா இருந்தாலும் சரி, போராளிகளுக்கு சம்பந்தமான இடமா இருந்தாலும் சரி, அது எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு போட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு வந்து கோரிக்கை வைக்கிறாங்க இஸ்ரேல் தரப்புல இருந்து. இதெல்லாம் வந்து ஒரு கண்டிஷனா இருக்குது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணா மட்டும்தான் இவங்க வந்து சமாதானத்துக்கு வந்து வருவாங்க அப்படிங்கிற மாதிரி நிலைமைகள்லாம் இருந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல வந்து பிரான்ஸ், அமெரிக்கா, லெபனானு எல்லாருமே சேர்ந்துதான் வந்து அந்த பக்கம் சைடு இருந்து சமாதானத்துக்கு வந்து ஒத்துருக்காங்க, இந்த பக்கம் இஸ்ரேல் வந்து ஒத்துருக்காங்க. ஒட்டு மொத்தமா பார்க்கும்போது அமெரிக்காவும் பிரான்ஸும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஆரம்பத்துல இருந்தே லெபனானுக்கு நீங்க வந்து என்ன பண்ணுங்க, உங்களுடைய பிரசிடென்ட்டை தேர்ந்தெடுங்க, நீங்க பிரசிடென்ட் இல்லாதனாலதான் வந்து என்ன பண்ண முடியல, இங்க கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால நீங்க பிரசிடென்ட் ஒருத்தவங்களை நியமிச்சு நீங்க வந்து என்ன பண்ணணும், அங்க இருக்கக்கூடிய போராளி குழுவெல்லாம் வெளியேத்துங்கன்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பிரான்ஸும் சரி அமெரிக்காவும் சரி, உங்களுக்கு எவ்வளவு காசு வேணுமோ ஆர்மிக்கு அந்த காசை நாங்க கொடுத்துறோம், நீங்க என்ன பண்ணணும்னா அங்க இருக்கக்கூடிய போராளி குழுவை வந்து அப்படியே வெளியேத்துங்க, அவங்கள வந்து லெபனானுக்குள்ள இல்லாம பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில வந்து அப்படி சொன்ன அந்த ரெண்டு பேர் தான், அந்த பிரான்ஸும் அமெரிக்கா தான் இந்த சமாதானத்துக்கு முன்னாடி இருந்துட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு வந்து அப்படியே அந்த போராளி குழுவை அப்படியே கை கழுவி விட்டுட்டு சுத்தமா அந்த லெபனானுடைய அப்படியே அந்த லெபனானுடைய கவர்மெண்ட்டை கைக்குள்ள போட்டுக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. எப்படி எஜிப்ட்ல வந்து அப்துல் ஃபத்தா சிசியோ, அதே மாதிரி வந்து வெஸ்ட் பேங்க்ல மஹமூத் அப்பாஸோ, அதே மாதிரி ஜோர்டான்ல எப்படி வந்து அப்துல்லாவோ, அந்த மாதிரி என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா லெபனான்ல ஒரு ஆளை கொண்டு வரணும். அங்க வந்து எல்லாம் பார்த்தா இப்ப எஜிப்ட்லயோ இல்ல ஜோர்டான்லயோ வெஸ்ட் பேங்க்லயோ பெருசா ஒண்ணு என்ன பண்ண முடியறது இல்ல, போராளி குழுக்களால சாதிக்க முடியறது இல்ல. காரணம் என்னன்னு பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து அப்படியே அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா இருக்கு. இப்ப அதை தான் வந்து லெபனானுக்குள்ள கொண்டு வரதுக்கான எல்லா ட்ரையும் பண்ணிட்டு இருக்காங்க பிரான்ஸும் அமெரிக்காவும் சேர்ந்து. அவங்க தான் இப்ப சமாதானத்தையும் கொண்டு வராங்க. அவங்க சொல்றத லெபனானுடைய கவர்மெண்ட்டும் இப்ப கேட்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. அதனாலதான் இப்ப நிறைய கேள்விகள் வந்துட்டு இருக்குது. இதுல போராளி குழு என்ன ஆவாங்க, என்ன முடிவெடுப்பாங்க, காசாவுக்கு மாற்று வழியாக ஏதாவது வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பா இன்னைக்கு எப்படி அறிவிப்பு வந்துரும். ஏன்னா நேத்தே வந்து இழுத்து இழுத்து நைட் வரை இழுத்து விட்டுட்டாங்க. இன்னைக்கு வந்து கண்டிப்பா சொல்லிடுவாங்க.